இந்த சம்மருக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரெசிபி பார்க்கலாமா? சும்மா குளு குளுன்னு வந்து மேங்கோ வச்சு ஒரு சர்பத் செய்யலாம் வாங்க. 2 மாங்காய் வந்து காயாக எடுத்திருக்கேன். அதை தோல் சீவி குக்கரில் போட்டுடலாம். போட்டு அது முழுகிற அளவு தண்ணி வச்சிடலாம். வச்சு மூடி போட்டு ஒரு 2 விசில் வர அளவு வைப்போம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு. இன்னொரு பக்கம் 2 கப்பு சர்க்கரையை போட்டு அதில் 1.5 கப்பு தண்ணி ஊற்றி அது நல்லா மெல்ட் ஆகணும். இதுக்கு நடுவில் வந்து நம்மளுக்கு மாங்காய் வந்துச்சான்னு பார்த்தா மாங்காய் சூப்பராக வெந்துடுச்சு. இது வந்து தோல் ஆறட்டும்னு இதை வந்து நம்ம சீவி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து கத்தி வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நல்லா அரைக்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். 1 இன்ச்சுக்கு இஞ்சி எடுத்துருக்கோம். அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவு இதை அரைச்சோன்னா என்ன செய்ய போகிறோம்னா ஒரு கைப்பிடி அளவு புதினா இது கூட சேர்த்துக்கலாம். மறுபடியும் நம்ம வந்து இதை நல்லா அரைக்க போகிறோம். கூடவே மாங்காய் ஊற வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை லைட்டாக சேர்த்து அரைச்சிக்கணும். இது கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி திக்காக இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சுகரை வந்து நம்ம மெல்ட் பண்ணியிருக்கோம்ல, அது வந்து சிரப்பாகணும்னு அவசியம் இல்லை. சர்க்கரையெல்லாம் கரைஞ்சா மட்டும் போதும். நம்ம அரைச்சி வச்சுருக்க மாங்காய் இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது கட்டி கட்டாமல் இருக்கணும். அந்த அளவு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், கை விடாமல். இதுக்கு நம்மளுக்கு ஆக்சுவலி ஃபுட் கலர் தேவையில்லை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் க்ரீன் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக திக்காயிட்டே வருது பாருங்கள். நம்மள நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வருவோம். மிளகு, சீரகம், சோம்பு நம்ம அரைச்சிருக்கோம்ல, அதை இது கூட சேர்த்துட்டு இதையும் கட்டி விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வருவோம். இதுவும் நல்லா மிக்ஸ் ஆனவுடனே லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணால் போதும். பாருங்கள், மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கெட்டி ஆகிடும். ஒரு லெமனை கட் பண்ணி அதையும் இதில் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த சர்பத் வந்து புளிப்பு, இனிப்பு எல்லாமே கலந்த கலவையாக இருக்கும். அந்த மிளகு சீரகம்லாம் போட்டிருக்கோம்ல, ரொம்ப ஆசமாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு சர்பத் வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி வந்து சுகர் வந்து சிரப் இந்த அளவு ரெடியாக இருந்தால் போதும். ரெடி. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இது சூடு ஆறுனதும் சர்பத் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை குடிக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, 1 டேபிள் ஸ்பூன் சர்பத் ஆட் பண்ணிவிட்டு சப்ஜா சீட்ஸை வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சா போதும். அது இது கூட சேர்த்துக்கிட்டு இது ஃபுல்லாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம குடித்தோன்னா செம்ம அமிர்தமாக இருக்குங்க. இந்த வெயிலுக்கு வந்து நம்ம இது குடிக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. குளு குளுன்னு உள்ளே போகுது. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் ஷேர் பண்ண. இந்த சம்மருக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரெசிபி பார்க்கலாமா? சும்மா குளு குளுன்னு வந்து மேங்கோ வச்சு ஒரு சர்பத் செய்யலாம் வாங்க.
2 மாங்காய் வந்து காயாக எடுத்திருக்கேன். அதை தோல் சீவி குக்கரில் போட்டுடலாம். போட்டு அது முழுகிற அளவு தண்ணி வச்சிடலாம். வச்சு மூடி போட்டு ஒரு 2 விசில் வர அளவு வைப்போம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு. இன்னொரு பக்கம் 2 கப்பு சர்க்கரையை போட்டு அதில் 1.5 கப்பு தண்ணி ஊற்றி அது நல்லா மெல்ட் ஆகணும். இதுக்கு நடுவில் வந்து நம்மளுக்கு மாங்காய் வந்துச்சான்னு பார்த்தா மாங்காய் சூப்பராக வெந்துடுச்சு. இது வந்து தோல் ஆறட்டும்னு இதை வந்து நம்ம சீவி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து கத்தி வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நல்லா அரைக்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். 1 இன்ச்சுக்கு இஞ்சி எடுத்துருக்கோம். அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவு இதை அரைச்ச உடனே என்ன செய்ய போகிறோம்னா ஒரு கைப்பிடி அளவு புதினா இது கூட சேர்த்துக்கலாம். மறுபடியும் நம்ம வந்து இதை நல்லா அரைக்க போகிறோம். கூடவே மாங்காய் ஊற வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை லைட்டாக சேர்த்து அரைச்சிக்கணும். இது கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி திக்காக இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சுகரை வந்து நம்ம மெல்ட் பண்ணியிருக்கோம்ல, அது வந்து சிரப்பாகணும்னு அவசியம் இல்லை. சர்க்கரையெல்லாம் கரைஞ்சால் மட்டும் போதும். நம்ம அரைச்சி வச்சுருக்க மாங்காய் இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது கட்டி கட்டாமல் இருக்கணும். அந்த அளவு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், கை விடாமல். இதுக்கு நம்மளுக்கு ஆக்சுவலி ஃபுட் கலர் தேவையில்லை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் க்ரீன் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக திக்காயிட்டே வருது பாருங்கள். நம்மள நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வருவோம். மிளகு, சீரகம், சோம்பு நம்ம அரைச்சிருக்கோம்ல, அதை இது கூட சேர்த்துட்டு இதையும் கட்டி விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வருவோம். இதுவும் நல்லா மிக்ஸ் ஆனவுடனே லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணால் போதும். பாருங்கள், மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கெட்டியாயிடும். ஒரு லெமனை கட் பண்ணி அதையும் இதில் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த சர்பத் வந்து புளிப்பு, இனிப்பு எல்லாமே கலந்த கலவையாக இருக்கும். அந்த மிளகு சீரகம்லாம் போட்டிருக்கோம்ல, ரொம்ப ஆசமாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு சர்பத் வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி வந்து சுகர் வந்து சிரப் இந்த அளவு ரெடியாக இருந்தால் போதும். ரெடி. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இது சூடு ஆறுனதும் சர்பத் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை குடிக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா 1 டேபிள் ஸ்பூன் சர்பத் ஆட் பண்ணிவிட்டு சப்ஜா சீட்ஸை வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சா போதும். அது இது கூட சேர்த்துக்கிட்டு இது ஃபுல்லாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம குடித்தோன்னா செம்ம அமிர்தமாக இருக்குங்க. இந்த வெயிலுக்கு வந்து நம்ம இது குடிக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. குளு குளுன்னு உள்ளே போகுது. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் ஷேர் பண்ண. இந்த சம்மருக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரெசிபி பார்க்கலாமா? சும்மா குளு குளுன்னு வந்து மேங்கோ வச்சு ஒரு சர்பத் செய்யலாம் வாங்க. 2 மாங்காய் வந்து காயாக எடுத்திருக்கேன். அதை தோல் சீவி குக்கரில் போட்டுடலாம். போட்டு அது முழுகிற அளவு தண்ணி வச்சிடலாம். வச்சு மூடி போட்டு ஒரு 2 விசில் வர அளவு வைப்போம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு. இன்னொரு பக்கம் 2 கப்பு சர்க்கரையை போட்டு அதில் 1.5 கப்பு தண்ணி ஊற்றி அது நல்லா மெல்ட் ஆகணும். இதுக்கு நடுவில் வந்து நம்மளுக்கு மாங்காய் வந்துச்சான்னு பார்த்தா மாங்காய் சூப்பராக வெந்துடுச்சு.
இது வந்து தோல் ஆறட்டும்னு இதை வந்து நம்ம சீவி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து கத்தி வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நல்லா அரைக்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். ஒரு இன்ச்சுக்கு இஞ்சி எடுத்துருக்கோம். அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவு இதை அரைச்சோன்னா என்ன செய்ய போகிறோம்னா ஒரு கைப்பிடி அளவு புதினாவை இது கூட சேர்த்துக்கலாம். மறுபடியும் நம்ம வந்து இதை நல்லா அரைக்க போகிறோம். கூடவே மாங்காய் ஊற வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை லைட்டாக சேர்த்து அரைச்சிக்கணும். இது கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி திக்காக இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சுகரை வந்து நம்ம மெல்ட் பண்ணியிருக்கோம்ல, அது வந்து சிரப்பாகணும்னு அவசியம் இல்லை. சர்க்கரையெல்லாம் கரைஞ்சா மட்டும் போதும். நம்ம அரைச்சி வச்சுருக்க மாங்காய் இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது கட்டி கட்டாமல் இருக்கணும். அந்த அளவு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், கை விடாமல். இதுக்கு நம்மளுக்கு ஆக்சுவலி ஃபுட் கலர் தேவையில்லை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் க்ரீன் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக திக்காயிட்டே வருது பாருங்கள். நம்மள நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வருவோம். மிளகு, சீரகம், சோம்பு நம்ம அரைச்சிருக்கோம்ல, அதை இது கூட சேர்த்துட்டு இதையும் கட்டி விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வருவோம். இதுவும் நல்லா மிக்ஸ் ஆனவுடனே லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணால் போதும். பாருங்கள், மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கெட்டி ஆகிடும். ஒரு லெமனை கட் பண்ணி அதையும் இதில் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த சர்பத் வந்து புளிப்பு, இனிப்பு எல்லாமே கலந்த கலவையாக இருக்கும். அந்த மிளகு சீரகம்லாம் போட்டிருக்கோம்ல, ரொம்ப ஆசமாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு சர்பத் வந்து ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். இந்த மாதிரி வந்து சுகர் வந்து சிரப் இந்த அளவு ரெடியாக இருந்தால் போதும். ரெடி. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இது சூடு ஆறுனதும் சர்பத் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை குடிக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் சர்பத் ஆட் பண்ணிவிட்டு சப்ஜா சீட்ஸை வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சா போதும். அது இது கூட சேர்த்துக்கிட்டு இது ஃபுல்லாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம குடித்தோன்னா செம்ம அமிர்தமாக இருக்குங்க. இந்த வெயிலுக்கு வந்து நம்ம இது குடிக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. குளு குளுன்னு உள்ளே போகுது. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் ஷேர்.